ரஜினிகாந்த் சாரோட நெருங்கிய நண்பரான நட்ராஜ் அவர்கள் வலிப்பு நோய் காரணமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் வெளியாகியிருக்கு. மூன்று முடிச்சு படத்தின் மூலியமா tamil சினிமாவில் அறிமுகமானவர் தான் நட்ராஜ். அதை தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. குறிப்பாக ரஜினிகாந்த் சாரோட பைரவி, நான் மகானல்ல, ராணுவ வீரன் அப்படின்னு தொடர்ந்து ஏகப்பட்ட ஹிட் படங்கள் கொடுத்திருக்காரு. ரஜினிகாந்த் சாரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இவர். அதை தாண்டி இவர் டைரக்டராகவுமே tamil சினிமாவில் ஒரு சில படங்கள் இயக்கியிருக்காரு. அதில் ஒன்று தான் அன்புள்ள ரஜினிகாந்த். அந்த படத்துலையுமே தான் நண்பரை கேமியோ ரோல் பண்ண வச்சிருப்பாரு. ரஜினிகாந்த் சாரோட க்ளோஸ் ஃப்ரெண்டான இவர் ரஜினிகாந்த் சார் மேல இருக்க அன்பால தன்னோட பொண்ணுக்கு ரஜினி அப்படின்னு தான் பெயர் வச்சிருந்தாரு. அண்ட் அவங்களோட பொண்ணை வளர்ந்து வரும் ஆக்டரான விஷ்ணு விஷால் அவர்களுக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்திருந்தாரு. கடைசியா ரஜினிகாந்த் சாரை வச்சு வள்ளி அப்படிங்கிற திரைப்படம் இயக்கியிருந்தாரு. அதுக்கப்புறம் வெள்ளி திரையில பெருசா அவர் எதுவுமே பண்ணல. சின்ன திரையில இப்ப ஏராளமான சீரியல்ஸ் பண்ணி வந்துகிட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் நடராஜ் அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு, வலிப்பு நோய் வந்திருக்கு. அண்ட் இதன் காரணமாக அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருக்காங்க. அங்கே அவருக்கு ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. அண்ட் அதை தாண்டி ஒரு சில மடத்துக்கு போயிட்டும் அதற்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்போ அவர் ரொம்பவே நல்லா இருக்காரு அப்படிங்கிற தகவல் சோசியல் மீடியாவில் வெளியாகி இருந்துச்சு. இவருக்கு வலிப்பு நோய் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே விஷ்ணு விஷால் அவர்கள் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. என்னதான் மனைவியை பிரிஞ்சிருந்தாலுமே மாமனார் அப்படிங்கிற மனிதாபிமானத்தில் அவர் கால் பண்ணி விசாரிச்சிருக்காரு, நலம் விசாரிச்சிருக்காரு. அந்த ஒரு தகவலுமே தற்போது சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் விஷ்ணு விஷால் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில நான் விவாகரத்து பண்ணும்போது கோர்ட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தாரு. எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிவோர்ஸ் கொடுக்கறதுல விருப்பமே கிடையாது. நான் அவங்கள்ட்ட எவ்வளவோ பேசி பார்த்தேன். கடைசி நேரம் கோர்ட்டில் இருக்கும்போது கூட நான் அவங்கள்ட்ட பேசி பார்த்தேன். இந்த முடிவு வேணாம், நமக்கு ஒரு பையன் இருக்கான், அவனோட எதிர்காலம் பாதிக்கப்படும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பட் அவங்க ரொம்பவே தீர்மானமாக இருந்தாங்க. அவங்க தான் கோர்ட்லேயுமே சொன்னாங்க எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு. அந்த இடத்துக்கிட்ட நான் ரொம்பவே சைலண்டாக தான் இருந்தேன். இதற்கப்புறம் நம்ம இந்த லைஃப்பை நினச்சி பார்க்கவே முடியாது, வாழ்நாள் முழுக்க சிங்கிளாக தான் இருக்க போகிறோம், நம்ம பையனை எப்படி பார்த்துக்க போகிறோம் அப்படிங்கிற ஏகப்பட்ட குழப்பம் எனக்குள்ளே இருந்துச்சு. அன்னைய தேதிக்கு எனக்கு டிவோர்ஸ் வேணான்னு தான் தோணுச்சு. அவங்க தான் அந்த முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறத ரொம்பவே திட்டவட்டமாக சொல்லியிருந்தாரு. மேலும் தன்னோட இரண்டாவது கல்யாணத்தை பற்றியுமே ஷேர் பண்ணியிருந்தாரு. நான் நினச்சி கூட பார்க்கல இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு. ஜுவாலா அவர்கள் என்கிட்ட ரொம்பவே நல்லபடியாக பழகுனாங்க, என் குணங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க, நான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொன்னாங்க. அவங்கக்கிட்ட நான் சொன்னேன் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிருச்சு, இது வேணாம் அப்படின்னு. ஆனால் அவங்க பரவாயில்ல, உன் ஒய்ஃப் மறுபடியும் வந்துட்டாலும் நீ உன் பையன் கூட சேர்ந்துட்டாலும் அதுதான் என் தலையெழுத்துன்னு நான் போயிடுவேன், அது வரைக்கும் நீ என் கூட இரு அப்படின்னாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, நம்மளோட வீம்புக்காக ஒரு நல்ல லைஃப்பை இழந்துட வேணாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் அவங்கள நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். இப்போ எனக்கும் அவங்களுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேருமே எங்களோட லைஃப்பை ரொம்பவே சூப்பராக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதே நேரம் ஆரியனுக்கு, என்னோட பையனுக்கு ஒரு தந்தையாக நான் என்னென்ன செய்யணுமோ அதையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.